வணக்கம், நான் சித்த மருத்துவர் தில்லைவாணன். எல்லாருக்கும் என்னுடைய இந்த கங்கையம்மன் சிரசு திருவிழாவினுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். குடியாத்தத்தினுடைய பழம்பெரும் சிறப்புகளில் ஒரு திருவிழா வந்து இந்த குடியாத்தம் கங்கையம்மன் சிரசு திருவிழா. பல ஆண்டுகளாக நடைபெற்றுக்கக்கூடிய இந்த திருவிழா வந்து லட்சக்கணக்கான மக்கள் வந்து பயன்பெறக்கூடிய வகையில், ஏன்னா வந்து பயன்பெறன்னு தான் சொல்லணும். ஏன்னா பல்வேறு அவர்களுடைய நேர்த்தி கடன்களை இங்கே செலுத்தி அவர்கள் வந்து என்ன கோரிக்கை இந்த அம்மனிடம் வைக்கிறாங்களோ அது எல்லாத்தையுமே சாதிச்சு கொண்டு போகக்கூடிய ஒரு திருவிழாவாக இந்த கங்கையம்மன் திருவிழா இருக்குது. ஏன்னா இந்த கங்கையம்மன் திருவிழாவை ஒட்டி ஒரு பெரிய புராதன கதைகளே கூட, நிறைய வரலாற்று செய்திகளே கூட இருக்கதா சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு சிறப்பு மிக்க குடியாத்தம் இந்த கவுண்டன்ய மகாநதி ஆற்றங்கரையில் கோபாலபுரம் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய அந்த கங்கையம்மன் சிரசு திருவிழா நம்ம இந்த குடியாத்தம் மக்களுக்கு மட்டும் இல்லாமல் வேலூர் மாவட்டத்துக்கே வந்து ஒரு லோக்கல் ஹாலிடேவாக விட்டுட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வராங்க. குடியாத்தம் வந்து மூன்று மாநிலங்களை இணைக்கக்கூடிய ஊராக இருக்கிறதுனால தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா அந்த மூன்று மாநிலங்களில் இருக்கக்கூடிய மக்களும் வந்து இந்த நிகழ்ச்சியில் திருவிழாவில் கலந்துக்கிட்டு அம்மன் அருளை பெற்று அவர்கள் வாழ்க்கையில் சிறந்து வாழ்வதற்கு என்ன தேவையோ வரங்களை பெற்று செல்லக்கூடிய ஒரு திருவிழாவாக இருக்குது. இந்த திருவிழாவுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். நன்றி.
ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரி தீமஹே தன்னோ துர்க பிரதோதயாத். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயண நமோஸ்துதே.
வணக்கம். நான் இந்த கோயிலில் வந்து கணக்காளராக இருக்கேன். குடியா வேலூர் மாவட்டம் குடியாத்தம் கோபாலபுரம் கங்கையம்மன் கோயில் வந்து உலக புகழ்பெற்ற திருக்கோயில் ஆகும். இந்த திருக்கோயிலில் பார்த்தீங்கன்னாக்கா முக்கிய விழாவாக சிறு திருவிழா பதினஞ்சு நாள் சிறப்பாக கொண்டாடுறோம். காப்பு ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி காப்பு கட்டிட்டு காப்பு கட்டின பதினஞ்சாவது நாள் சிறுசு திருவிழா வெகு சிறப்பாக நடக்குது. இந்த விழாவுக்கு வந்து வேலூர் மாவட்டம் ஃபுல்லாக லோக்கல் ஆளுங்க வர்றாங்க. வெளியூர்லேருந்து பக்தர்கள் வந்து இந்த விழாவை காண்றது வராங்க. வெளி மாநிலத்திலும் வராங்க, லட்சக்கணக்கான பக்தர்கள் வராங்க. வெளிநாட்டிலேருந்து கூட இந்த இந்த அம்மனை பார்க்க, தரிசனம் பார்க்க எல்லாம் லட்சக்கணக்கான பக்தர்கள் வராங்க. நேர்த்திக்கடன் செலுத்த வராங்க. முக்கிய நிகழ்வுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே இந்த கோயிலில் வந்து அடிதண்டால் போடுறது. அடிதண்டால் போடுறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா தேங்காவை உருட்டி அம்மனை மூ அம்மனை சுற்றி மூலவரை சுற்றி மூணு சு மூணு சுற்றி வந்து தேங்காய் உடச்சாக்கா உடச்சிட்டு நம்ம வேண்டுதலை வந்து நம்ம அம்மாக்கிட்ட செலுத்திட்டு போனால் அந்த வேண்டுதலை வந்து உடனே நிறைவேற்றுறாங்க. கண்டிப்பாக வந்து இந்த திருவிழா வந்து காண மக்கள் எல்லோரும் வந்து சிறு திருவிழாவை சிறப்பாக நடத்தி கொடுப்பாங்க.
என் பேர் ஆர்ஜி சம்பத். குடியாத்தம் கங்கையம்மன் கோயிலுக்கு கோபாலபுரத்துக்கு நாட்டாம்கார இருக்கிறேன். நாட்டாம்காரா. இங்கே அருள் மிகவும் கங்கையம்மன் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த திருவிழாவுக்கு அது ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, வெளிநாட்டிலேருந்துலாம் வெளியே இங்கேருந்து போனவங்க இந்த திருவிழாக்காக வராங்க. லீவ் போட்டு, லீவ் கொடுக்கலனா கூட வந்துடுறாங்க. லீவ் போட்டு வந்துட்டு இந்த அம்மாவை பார்க்கலன்னா அவங்களுக்கு இந்த அம்மா கிட்ட வேண்டிக்கிறது எல்லாமே நிறைவேறுது. அடுத்தது நம்ம என்ன குழந்த வேணும்னு வேண்டிக்கிறவங்களுக்கு இந்த சிறுசு எடுத்த உடனே மடவெளி அந்த சிறுசுனுடைய அம்மா வந்து மண் தருவார். அந்த மண் கொடுத்தா அடுத்த வருஷம் குழந்தையோடு வருவாங்க. அது மாதிரி அந்த அம்மாவுக்கு சக்தி இருக்குது. அதே மாதிரி இந்த இந்த அம்மாக்கிட்ட வேண்டிக்கிறவங்க இந்த த அடித்தண்டால் போடுவாங்க, லட்சக்கணக்காக ஆயிரக்கணக்காக போடுறாங்க. அதே மாதிரி தேங்காய் வந்து அங்கே முத்தாலி அம்மன் கோயில் சாமி புறப்பட்ட உடனே அங்கேருந்து உடச்சின்னு வராங்க லட்சக்கணக்கான தேங்காய் ஏறக்குறைய. அதுக்காகவே ஜமுனாமுத்தூர்லேருந்து ஒரு முந்நூறு நானூறு பேர் வந்து தேங்காய் எடுத்துன்னு போய் அந்த வியாபாரிங்கிட்டுன்னு வந்து அவங்கள வருஷத்துக்கு ஒரு நாள் இங்கே வந்து இறக்குவாங்க சிறுசு அன்னைக்கு. இந்த தேங்காயெல்லாம் பொறுக்கி அவங்கக்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிடுவாங்க. அவங்கள கூலி கொடுத்துக்கிட்டுன்னு வராங்க. அது அது சிறப்பாக இருக்கும். ஒருத்தன் நூறு தேங்காய் உடைக்கிறேன் இந்த வருஷம் வேண்டின்னு போனால் அடுத்த வாட்டி ஐநூறு தேங்காய் உடைப்போம், அடுத்த வருஷம் ஆயிரம் தேங்காய் உடைப்போம். அப்படியே ஒரு ஒரு வருஷமும் இன்க்ரீஸ் ஆகுமே தவிர குறையாது. அடுத்தது வந்து இந்த அம்மாவுக்கு சிறப்பு என்னன்னா, இந்த அம்மாக்கிட்ட வேண்டினது எதுவுமே நிறைவேறாத இல்லை, உடனடியாக நிறைவேறுது. அடுத்த வருஷம் என்ன இவங்க வேண்டினதுக்கு மேலே செஞ்சுட்டு போகிறாங்க ஜனங்க. முன்னெல்லாம் வந்து ஆயிரக்கணக்காக வந்தாங்க, இப்போ லட்சக்கணக்காக பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் ஜனம் வராங்க. சிறுசு அங்கே புறப்பட்டுச்சுன்னா தெரு தெரு ஃபுல்லாக ஊடுங்க மேலெல்லாம் ஜனம் தான் இருக்குதே தவிர அந்த அம்மாவை பார்க்கறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அந்த அம்மா அங்கேருந்து புறப்படுற போது எல்லா திருவிழா சிறுசு வந்து நேராக எடுத்துன்னு வருவாங்க. இது வந்து ஆடின்னு தான் வரும், நேராக வந்ததே கிடையாது. அந்த இதனுடைய பெருமை அதுதான். அதே மாதிரி அங்கேருந்து வரும்போது சிரிச்சுன்னு வரும். இங்கேருந்து போகும்போது நைட்டு எட்டு மணிக்கு எடுத்துன்னு போகும்போது அப்படியே மூஞ்சி சோர்வாகவும் இதுவாகிடும், டல்லாகிடும். அதுக்கு இந்த அம்மா எங்கள் கோயிலை விட்டு போகிறதுக்கு மனசு வராது. அது மாதிரி ஃபேமஸ்ஸு இந்த இது. அதனால் இந்த திருவிழாவுக்கு மக்கள் அனைவரும் வந்து அம்மனை தரிசிச்சுட்டு செல்லுமாறு கேட்டுக்கிறோம். தெரியாதவங்களுக்கு, தெரிஞ்சவங்க கம்பல்சரி வைகாசி ஃபஸ்ட்டுன்னா வந்துடுவாங்க திருவிழாவுக்கு. என்ன வேலை எங்கே இருந்தாலும் அந்த தொழிலே விட்டு கூட வந்துடுவான். அந்த டைமுக்கு இந்த அம்மா கும்பிட்டு போனால் தான் அவங்களுக்கு தூக்கம் வரும். அது மாதிரி அந்த அம்மா நிறைவேற்றி தராங்க அவங்களுக்கு. அதனால ஜனங்களும் அதே மாதிரி வராங்க.
உங்களுக்கு ஏதாவது நடந்திருக்கா? அம்மா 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 ஏதாவது செஞ்சிருக்காங்க உங்களுக்கு?
எனக்கு ஆ நான் என்ன அந்த என்னை திருப்தியாக வச்சுருக்கிறாங்க.
ஆ,
அந்த அம்மா அந்த ஆத்தா இல்லைன்னா நாங்கள் திருப்தியாக இருக்க முடியாது. அந்த அம்மா கிட்ட என்ன நான் வேண்டுறோமோ அது நடக்குது. வருஷம் வருஷம் நடக்குது. எனக்கு நடக்குது, எங்கள் பசங்க எல்லாம், எங்கள் குடும்பத்தில் எல்லாம் நடக்குது. ஜனங்களுக்கும் நல்லா நடக்குது. எங்கள் குடும்பம்னு இல்லை, எல்லாருக்குமே நடக்குது. அதனால் இந்த அம்மா இந்த அம்மாவுடைய மகிமை வந்து கும்பிட்டு போகிறவங்களுக்கு தான் தெரியும் அந்த சந்தோஷம்.
சந்தோஷம்.
ஆனால் வந்து கும்பிடாதவங்க இந்த சாமியே இல்லைன்னு நினைக்கிறவங்ககிட்ட நம்ம பேச முடியாது. நம்ம சாமி ஃபுல்லாக மனசார நினச்சி கும்பிட்றவங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேறும்.
வீர சைவர்கள் முன்னால் எங்கள் ஈர வைணவம் தோற்காது. மன்னன் சொல்லுக்கு அஞ்சி என்றும் மேற்கு சூரியன் உதிக்காது. ராஜலட்சுமி நாயகன் சீனிவாசன் தான், சீனிவாசன் சே இந்த விஷ்ணுதாசன் நான். நாட்டில் உண்டு ஆயிரம் ராஜராஜர்தான், ராஜனுக்கு ராஜ.
V V N K M, V V N K M, V V N K M, be the first. V V N K M, choose the best. V V N K M, learn with trust. V V N K M, be the first, choose the best, learn with trust. V V N K M, V V N K M, V V N K M family. Rise and shine. V V N K M, learn with fun. V V N K M, smart and unique. V V N K M. Rise and shine, learn with fun, smart and unique. V V N K M, V V N K M, V V N K M family.
V V N K M Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.